வணக்கம். நேற்று டயபெட்டிக்ஸ் சாப்பிட்ட உடனேயே 10 நிமிடங்கள் நடந்தால் நல்ல பயன் என்று வீடியோ போட்டிருந்தேன். இன்றைய செய்தி, ஒவ்வொரு நாளும் இன்சுலின் போட்டுக்கொள்ளும் சிரமத்திலிருந்து இனி விடுதலை. ஆம், வாரத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் போட்டுக்கொண்டால் போதும் என்ற புதிய இன்சுலின் ஊசி இப்போது வந்துவிட்டது. Awiqli என்று அழைக்கப்படும் இந்த புதிய InsulinIcodec சர்க்கரை நோயாளிகள் வாழ்வில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு ஊசி போட்டுக்கொண்டால் 7 நாட்களுக்கு வேலை செய்யும். இது எப்படி வேலை செய்கிறது? இந்த இன்சுலின் உடலில் சென்று மெதுவாக இரத்தத்தில் உள்ள அல்புமினில் கலந்து இரத்தத்திலே இருந்து கொண்டு வார இறுதி வரை சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்கும். இதனால் தினசரி ஊசி போடும் வலி, சிரமம் மற்றும் மறந்து போகும் வாய்ப்பு குறைந்து வருடம் 365 நாட்களும் ஊசி போட்டு கொண்டிருக்காமல் ஒரு வருடத்தில் 52 நாட்கள் போட்டுக்கொண்டால் போதும். உங்கள் வாழ்க்கை மிகவும் எளிதாகும். உங்கள் டாக்டரிடம் அவசியம் கலந்து கொண்டு அவர் ஆலோசனைப்படி செயல்படுங்கள். நலமாய் வாழ வாழ்த்துக்கள். பிடித்திருந்தால் மேலும் டயபெட்டிஸ் பற்றி புதிய கண்டுபிடிப்புகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.